அன்பான தனுசு ராசி அன்பர்களே, தனுசு லக்கணக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, உங்களுடைய ராசி லக்கணாதிபதி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்கர கதியில இருக்கார். இரண்டாம் அதிபதி வக்கர நிவர்த்தியாகி மூன்றாம் இடத்துல இருக்கார். பன்னெண்டாம் அதிபதியும் வக்கரகதியில நேர்கதியில உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். பதினோராம் அதிபதி உங்க ராசியிலேயே இருக்கார். இது கிரக நிலைமை. உங்க ராசிக்கு பகையா இருக்கக்கூடிய சுக்கிரனாக இருந்தாலும் நல்லது செய்யக்கூடிய நல்ல நேரம் இந்த நேரம். அதே போல மூன்றாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் சில விஷயங்களை நல்ல மாறுதலாக மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம் இந்த காலம். ஆறுல இருக்கக்கூடிய குரு உட்கார்ந்திருக்கிற இடம்தான் பகையே தவிர செய்யக்கூடிய வேலைகள் சரியாக இருக்கும். சந்திரனும் ஆறுல இருந்தா வருது. குருச்சந்திர யோகத்துல இந்த மாசம் ஆரம்பிக்குது. புத ஆதித்ய யோகம் இருக்கு பன்னெண்டாம் இடத்துல. பத்துல கேது, நாலுல ராகு. உழைப்பை அதிகமாக கொடுக்கக்கூடியதும் உழைப்பை அதிகமாக செய்ய வைக்கிறதும் இவங்க ரெண்டு பேரும் தான். அதுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியவர் கேது. பத்தாம் இடம் அதிபதி பத்தாம் அதிபதி எந்த அளவுக்கு உங்களை ஓய்வழிச்சல் இல்லாம அலைய வச்சு வேலை வாங்குறாரோ, வேலை செய்ய வைக்கிறாரோ, இல்லை வேலை தான் எனக்கு முக்கியம்னு செய்ய, நான் சொல்றது முப்பத்தஞ்சு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க ஓயாமல் ஒழியாமல் வேலை செய்தே வேண்டும், வேலை செய்தே ஆக வேண்டும். இது அடிப்படையில இந்த ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும் இருக்கிற பலன். குரு பெயர்ச்சி பலனும் அப்படித்தான் இருக்கு. உங்களை வேலை செய்ய விடாம உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடியதும் இந்த நேரம்தான். சனி பகவான் உங்களை நல்லவராகவும் மாத்துறார். இது எல்லாம் ஒரு கலவையா கலந்து இந்த ராசிக்கு, தனுசு ராசிக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் ஏண்டா இதை நம்ம செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி உங்களை சங்கடப்படுத்துவார்.
பொதுவாக மூணு ஆறு பதினொன்னுல சனி இருந்தால் நல்லது அப்படின்னு தான் பஞ்சாங்கத்திலேயே சொல்றது. நாலுல இருக்கிற ராகு உங்களுக்கு சில விஷயங்களை நிறைய எதிர்பார்க்க வைக்கும். அதே போல உங்களுக்கு கிடைச்ச வசதி வாய்ப்பை விட அடுத்தவனுக்கு கிடைச்ச வசதி வாய்ப்பை பார்க்கும்பொழுது உங்களை விட கம்மியான அந்தஸ்துல இருக்கிறவனுக்கு வசதி வாய்ப்பு அதிகமா இருக்கு. உங்க உழைப்போட அவர் உழைப்பு கம்மி, ஆனா அவர் பெரிய இடத்துல இருக்கார். நீங்க உழைச்சும் ஒரு லெவல்ல தான் இருக்கீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். நாற்பது வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணமாகாமல் இருந்தால் திருமணமாகும், வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். இல்லை எனக்கு நான் வந்து இருக்கிற இடத்த விட்டுட்டு வேற இடத்துக்கு நான் வேலைக்கு போறேன், எந்த விஷயத்தையும் நான் வந்து கவனிக்கலை அப்படின்றவங்களுக்கு அதை க கவனிக்கக்கூடியது, அந்த மாதிரி செயல்களை செய்ய வைக்கும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நல்லாதாவே நடக்கும்.
ஆறடி வரணும்.
குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவி உறவு நல்ல முறையில் இருக்கும்.
என்னண்ணா
சந்தோஷங்கள் அதிகமாக கிடைக்கும்.
நம்ம பக்கத்துலையா?
சினிமா துறை, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகங்கள் உண்டு, புகழ் உண்டு, எதிர்பாராத பாராட்டுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
கரெக்டு கரெக்டு, அது இருக்குது.
அது வேலை செய்கிற எல்லாத்துக்குமே உண்டு. திரைத்துறைன்னு இல்லை, கலைத்துறைன்னு இல்லை, எல்லா துறையில் இருக்கிறவங்களுக்கும் பாராட்டு உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் நீங்கள் இருப்பீங்க. அதே போல் உத்தியோக மாறுதல், இந்த டீம்லேருந்து வேறு டீமுக்கு போகிறது, அங்கே நீங்கள் ஏற்கனவே செஞ்சதனுடைய அந்த எஃபெக்டு நல்ல முறையில் அந்த டார்கெட்டை நீங்கள் வந்து பிக் பண்ணது, பீட் பண்ணது, உங்களுக்கு கொடுத்த அந்த டாஸ்க்கை நீங்கள் நிறைவேற்றினது, இவர்கிட்ட கொடுத்தா இவர் அதை கரெக்டாக செய்வார்னு சொல்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல நடக்கக்கூடியது. கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் உண்டு. நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தஞ்சு வயசு வரை இருக்கக்கூடியவர்களுக்கு புதியதாக சொத்து, வீடு, நிலம், மனை இதெல்லாம் வாங்கக்கூடியது. மகனுக்காக மகளுக்காக இந்த ஆபரணங்கள், நகை இதெல்லாம் வாங்கக்கூடியது. குறிப்பாக பணம் இருப்பவர்களும் சரி, சேமிப்பில் இருக்கிறவங்களும் சரி, சேமிப்பு இல்லாதவங்களும் சரி, சில கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள். நிரந்தர உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை தவிர போன வருஷம் நான் அந்த வேலையில் இருந்தேன், இந்த வருஷம் இந்த வேலைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம், அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாசத்துலேருந்து கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கும். அது பல வேலைகளுக்காக. அதனால் எல்லாத்துக்கும் நீங்கள் எதிர்நோக்கி இருக்கிறத விட எல்லாத்தையும் சாதாரணமாக நீங்கள் செஞ்சு முடிக்கிறது தான் நல்லது. வியாபாரிகளுக்கு வியாபாரம் நல்ல முறையில் இருக்கும். தொழில் செய்யக்கூடியவர்கள் இன்ஜினியரிங்கு, ஃபேப்ரிகேஷன் இந்த மாதிரி ஒரு சில கடினமான ஒரு இயந்திர சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சுப யோகம், ராஜ யோகம், எதிர்பார்க்காத வியாபார அபிவிருத்தி, தொழில் அபிவிருத்தி எல்லாம் நடக்கும். அதே போல பெண்களுக்கு பெண்களால குடும்பத்துக்குள்ள சில தொந்தரவுகள் இருக்கும். பெண் இந்த ராசி அப்படின்னா உங்களுக்கு பெண்களாலேயே சில தொந்தரவுகள் இருக்கும். அது யார் வேணா இருக்கலாம். இதில் ஆராய்ச்சியும் நமக்கு தேவை. கூட வேலை செய்கிறவங்க, ஏன் ஒரு நான் சொல்கிற ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு அப்படின்னா ஒரு பெண் உங்களுக்கு உங்களுடைய குழந்தை, பெண் குழந்தை கூட உங்களுக்கு உங்களை புரிஞ்சிக்காம உங்ககிட்ட சண்டை போடலாம். இல்லை அவர்களுக்கு ஒன்று பிடிச்சி நீங்கள் உங்களுக்கு ஒன்று பிடிக்காம போய் அதில் சில சிக்கல்கள் வரலாம். அதனால் பெண்கள் மட்டும் தங்களுக்கு கூட இருக்கிறவர்கிட்ட கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் அனுசரித்து போகிறது நல்லது. அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் சாதாரணமாக எது நடக்குமோ அது நன்றாகவே நடந்தது அப்படிங்கிற மாதிரி இருக்கட்டும். குறிப்பாக ராசி அதிபதி குரு வக்கரகதியில் இருக்கிறதுனால அவருடைய, அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க வக்கரகதியிலிருந்து அது வேற மாதிரி வக்கரமா இருக்கு. அதாவது வக்கரம்னாவே அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு பல அர்த்தங்கள்ல ஒரு அர்த்தம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். வா, அவங்க ஒரு வக்கரம் பிடிச்சோம்பா அப்படின்னா என்னன்னா, செய்யற வேலையை விட்டுட்டு செய்யாத செய்யக்கூடாத வேலையும் சேர்ந்து செய்யறது, அதுக்கு பேர் தான் வக்கரம். இதுதான் ஒரு புரோட்டோக்கால், இதுதான் மரபு அப்படின்னு இருக்கிற விஷயத்தை மாற்றி செய்யறதுக்கு பேர் வக்கரம். சில பல பேர்கள் இந்த வக்கரகதிக்கும் நீச்சகதிக்கும் உண்டான பலன் மாதிரி சொல்றாங்க.
ஆனால் அவங்களுக்கெல்லாம் தேவை பேரு, புகழ், பணம், ராஜயோகம், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், இன்னிலேருந்து உங்களுக்கு அப்படி மாறிவிடும் இப்படி மாறிடும் சொல்கிறவங்கள தான் பார்க்குறீங்களே தவிர உண்மையாக சொல்கிற ஜா ஜோசிய ஜோசியத்தை நீங்கள் பார்க்கறது இல்லை, அந்த பலனை பார்க்கறது இல்லை. அந்த ராசி பலனை பாருங்க, அதில் தான் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சொல்லுவாங்க. அதனால் நினைத்தது நினைத்த வாக்கில் நடக்கிறதுக்கு கொஞ்சம் யாராக இருந்தாலும் கட்டம் உண்டு, எந்த ராசியாக இருந்தாலும். ஈஸியாக கிடைச்சிருச்சுன்னா நம்மளாலேயே கெட்டு போகும். ஈஸியாக கிடைக்கலன்னா எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கணும். இது ரெண்டுக்கும் உட்பட்டவர்கள் தான் நீங்கள். அதனால் எல்லாத்துக்கிட்டையும் எப்பவும் போல நீங்கள் இருங்க, வேற எந்த மாற்றமும் தேவையில்லை. நல்லதே நடக்கட்டும். மீண்டும் சந்திப்போம்.